என்னம்மா முடியுது, ஜமீன் கோட்டையில வர்ற பாட்டி மாதிரி இருக்கீங்களே, யாருமா நீங்க?
மஞ்ச கிழவி.
ஏம்மா இதெல்லாம் ஒரு பேராமா?
சரி, நீ பேர் என்ன?
ஸ்நேஜம்.
அப்படின்னா?
நாகரத்னம்.
Very dangerous girl.
போ கிழவி, போ கிழவி, போ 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 கிழவி.
பொது வழக்கு தமிழ்ல இருந்து மதுரை தமிழ் கேட்கலாமா?
அவங்க வந்துட்டாங்க. அவங்க வந்துட்டாங்க. அங்க போலாமா? அங்கிட்டு போலாமா? அப்புறமா பேசலாம். அப்புறமேட்டு பேசலாம். அட போங்கப்பா. அட போங்க. அங்கிட்டு.
அஞ்சோட ஒண்ணு சேர்ந்தா ஆறாம், ஆறோட ஒண்ணு சேர்ந்தா ஏழாம், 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 ஏழாம்.
நம்மளும் போவோமே.
மதுரைனா மல்லி, மதுரைனா வைகை, மதுரைனா சித்திரை திருவிழாங்க. அந்த மதுரை தமிழ்ல அட்லாண்டால ஒரு நாடகம் பார்க்க ரெடியா இருக்கீங்களா? எங்க? வர்ற ஏப்ரல் 12ஆம் தேதி GATS நடத்துற சித்திரை திருவிழால.